ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க, இந்த வீடியோக்குள்ள போகலாம். This is Daily Devotion by Pastor Deva Irkam.
கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 122:7. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. அல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரன் சொல்றாரு, நம்முடைய அலங்கத்துக்குள்ளே, அதாவது நம்முடைய காம்பவுண்டுக்குள்ளே என்ன இருக்கணுமா? சமாதானம். அடுத்தது நம்முடைய அரண்மனைக்குள்ளே சுகம் இருக்கணும். இன்றைக்கி இந்த ரெண்டும் இன்றியமையாத தேவையாக இருக்கிறது மனுக்குலத்திற்கு. சமாதானம் இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் சமாதானம் இல்லை. வேலையில் சமாதானம் இல்லை, கல்லூரியில் சமாதானம் இல்லை, பள்ளிக்கூடத்தில் சமாதானம் இல்லை, வீட்டில் சமாதானம் இல்லை, சபைகளில் சமாதானம் இல்லை. கடைசி காலம் சமாதானத்தை கெடுக்கிற சத்துரு எழும்பியிருக்கிறான். அதுதான் இங்கே சொல்றாரு, நம்முடைய அலங்கத்துக்குள்ளே என்ன இருக்கணும்? சமாதானம் இருக்கணும். சமாதானத்தின் தேவன், சமாதான பிரபு, சமாதான காரணர் அவர் தான் சொல்றாரு, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல, ஒருவராலும் எடுத்துக்கொள்ள முடியாத சமாதானம். ஆகவே அப்படிப்பட்ட சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ளன்னு சொன்னால் சமாதானத்தின் தேவனாகிய கர்த்தரை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரை பின்பற்ற வேண்டும். ஆகவே அவருடைய வசனத்தினாலே நமக்கு சமாதானம் உண்டு. அது மாத்திர அடுத்து சொல்றாரு, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானம், உன் அரண்மனைக்குள்ளே சுகம் இருக்கணும். இன்றைக்கி பெரிய பெரிய பங்களா கட்டிட்டு, மாடி வீடு கட்டிட்டு, அப்பார்ட்மெண்ட்டு கட்டிட்டு பார்க்குறோம், அவங்க வாழ்க்கையில் சுகம் இல்லை. ஆனால் இங்கே சொல்கிறாரு, நம்முடைய அரண்மனைக்குள்ளே என்ன இருக்கணுமோ? சுகம் இருப்பதாக. சுகம் இல்லை, மாறாக சுகரு, பிபி, கொலஸ்ட்ராலு, பயங்கரமான வியாதிகள். ஆகவே நம் ஆண்டவரை பின்பற்றும் போது அவர் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறாரு, நமக்கு சுகத்தை கொடுக்கிறாரு. அதுதான் இதே சங்கீதக்காரன் 29 சொல்கிறாரு கடைசி வசனத்தில், கர்த்தர் தம் ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தம் ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே நம்முடைய தேவன் சமாதானத்தை கொடுக்கிற தேவன். அவரை சார்ந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து நடத்துவார். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றியப்பா. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் அதன் அடிப்படையில் வாழ்ந்து சமாதானத்தையும் சௌக்கியத்தையும் சுகத்தையும் பெற்றுக்கொண்டு வாழ கிருபைத்தார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
இன்றைய தின தியானம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும். நாளை சந்திக்கலாம்.